சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் 41வது திருப்பதிகம். தலம் திருக்கச்சியேகம்பம், பன்கொல்லி. திருச்சிற்றம்பலம். கருவார் கச்சி திரு ஏகம்பத்து ஒருவாயென்ன மறுவாவினையே. மதியார் கச்சி நதியேகம்பம் விதியால் ஏத்த பதியாவாரே. கலியார் கச்சி மலியேகம்பம் பலியால் போற்ற நலியாவினையே. வரமார் கச்சி புறமேகம்பம் பரவாயேத்த விரவாவினையே. படமார் கச்சி இடையேகம்பத்து உடையாயென்ன அடையாவினையே. நலமார் கச்சி நிலவேகம்பம் குலவாயேத்த கலவாவினையே. கரியின் ஊரியன் திரு ஏகம்பன் பெரிய புறம் மூன்று எரி செய்தானே. இலங்கை அரசை துலங்க ஓன்றும் நலம் கொள் கம்பன் இலங்கு சரணே. மறையோனறியும் அறியாணலன் நெறியேகம்பம் குறியால் தொழுமே. பரியாத்தேரர் நெறியில் கச்சி செறிகொள் கம்பம் குறுகுவோமே. கொச்சை வேந்தன் கச்சி கம்பம் மெச்சும் சொல்லை நச்சும் புகழே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் ஏலவார்குழலியம்மை உடனுறை அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.